ட்ரிப் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ மார்னிங் எழுந்துட்டு ரெடி ஆகிட்டு
மார்னிங் 6 o'clock எழுந்திரிச்சாச்சு.
ஆல்மோஸ்ட் 5:30 எழுந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு போயிட்டுருக்கோம்.
Breakfast pan cake.
ஆமாம், பேன் கேக் வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கிளம்புவோமா சரண்? இன்னையோட ட்ரிப் வந்து தேர்ட் டே. இப்போ நம்ம கனாப்ல ஸ்டே பண்ணியிருந்தோம். கனாப்லேருந்து நம்ம பிரைஸ் நேஷ்னல் பார்க் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ இங்கேருந்து ஒரு 1.5 hour வந்து ட்ராவல். இன்னைக்கு நிறைய வந்து ட்ரையல்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ட்ரையல்ஸ் அண்டு டிஃப்ரெண்ட்டான லொக்கேஷன் எல்லாம் இருக்கும். கண்டிப்பாக இன்னைக்கு நல்லா இருக்கும், உங்களுக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரண், வேறு என்னென்ன பார்க்க போகிறோம்?
பிரைஸ் தான் ஃபுல்லாக இன்னைக்கு டே ஃபுல்லாக.
ம்
பிரைஸ் நேஷனல் பார்க்ல நிறைய பாயிண்ட் வியூஸ் இருக்கு. ஒவ்வொரு இடத்துல நிறுத்தி தான் பார்க்கணும். சன்செட்டு, சன்ரைஸு,
ம்
வேற வேற இது பிரைஸ் ஆம்பி தேட்டர் அது மாதிரி நிறைய இருக்கு. ஸோ பார்ப்போம், அங்கே போயிட்டு தான் பார்க்கணும். எல்லாம் புக் பண்ணி தான் புக் பண்ணியிருக்கோம். புக் பண்ணி பார்க்கணும். பார் வருது பாருங்க.
ஆ ஆமாம், இங்கே நம்ம போகிற வழியில ஃபுல்லாக வந்துட்டு ஒரு தண்ணி போகிறதுக்கு குட்டி இது மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருக்காங்க. அது ரிவரா என்னன்னு தெரியல. மேபி விவசாயம் பண்ணுறக்கா இருக்குமா ஏன் சரண்? இந்த மாதிரி இருக்கு.
வாய்க்கால்.
வாய்க்கால் மாதிரி இருக்கு. அப்புறம் மாடெல்லாம் இருக்கு. இன்பிட்வீன்ல வந்து குட்டி குட்டி வீடெல்லாம் ஃபாரஸ்ட்ல கட்டி வச்சுட்டு, மேபி இங்க மாடோட பால் அதுதான் அதிகம்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வாழ்வாதாரம் விவசாயம் தான்.
விவசாயம் தான், ஃபார்ம் லேண்ட்.
அவ்வளோ குட்டியா ஒரு வீடு இருக்குங்க. ஸோ அது நம்ம கொஞ்சம் தூரம் பார்க்குறப்பெல்லாம் மாடெல்லாம் நிறைய மேய்ச்சிட்டு இருந்துச்சு.
ஸோ ஃபுல்லாக கேனியன் தான் இங்கே. நல்லா ரெட்டாக இருக்குது.
National forest, Dixie National Forest, Red Canyon இது.
அதான் போட்டிருக்காங்க red canyon. Okay, Scenic மேப்பா?
Scenic beauty.
ஓகே, சூப்பராக இருக்குது. அப்படியே வளைஞ்சு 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 போகுது பாரு.
இந்த
இங்கேயா? ஓகே, ஸோ பார்த்துட்டு போகலாமா? நல்லா இருக்கு. ஸ்டாப் பண்ண. இதுவும் ரெட் கேனியன் தான்.
ரெட் கேனியன் தான்.
ரெட் கேனியன் தான், ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்குது. இது பாரு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்கா. இந்த வியூ பாருங்க, சூப்பராக இருக்கும். இது ரெட் கன்யானோட வியூ.
இந்த ரெட் கேனியன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக ஒரு மாதிரி ஆர்ச் மாதிரி இப்படி அறுத்துருக்காங்க பாருங்க பாறையவே. ஸோ நடுவில் ரோடு இருக்குது. ஸோ ஆர்ச் மாதிரி இருக்குது.
ஆமாம்,
ஸோ இந்த பக்கம் இன்னொரு ஆர்ச் இருக்கு பாருங்க.
அப்படியே இரு காட்டுறேன். சுற்றி போனால் இன்னொரு ஆர்ச் இருக்கு. இங்கே வந்து லெஃப்ட் சைடில் வந்து ஸ்னோவாக இருக்குது. கண்டிப்பாக வந்து பிரைஸில் வந்து ஸ்னோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்னோ இருக்கு.
பிரைஸ் கேனியன் ஏர்போர்ட் இருக்கு ஒரு காட்டுக்குள்ளே.
ஓ, பிரைஸ் கன்யான்ல ஆமாம் ஏர்போர்ட் இருக்கு. ஸோ ப்ராபப்ளி இது பெரிய ஏர்போர்ட்லாம் கிடையாது, ஸ்மாலாக.
ஆமாம், சின்னதாக இந்த கிளைடர்லாம் வந்து நின்று ஏறுற மாதிரி இருக்கும்.
ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பிரைஸ் கன்யானோட டவுன். இப்போ நாங்கள் கனாப்ல ரூம் போட்டு அங்கேருந்து வந்திருக்கோம் இல்லையா. ஸோ இங்கே வந்து மார்னிங் ஏர்லியாக வந்து பிரைஸ் கன்யானில் வந்து ட்ரையல் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே கூட வந்து புக் பண்ணிவிட்டு ஸோ வந்து ட்ரையல் ஆர் விசிட்டிங் பிளேஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இங்கேயும் வந்து ஸ்மால் ஸ்மால் ஹோட்டல்ஸ் இருக்குது. இதான் பிரைஸ் கேன்யனோட நேஷ்னல் பார்க். ஸோ நம்ம என்ட்ரன்ஸ் வந்து என்ட்ரு ஆயிருக்கோம். இன்னும் வந்து உள்ளே போகணும். இது வந்து ஆர்ச்.
Sunset point. இப்போ நம்ம வந்து ஒரு நவாஜா ட்ரையல் அப்படிங்கிற ஒரு பிளேஸ் வந்து போக போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் பார்க்குறது, நாங்கள் நவாஜா ட்ரையல் போயிட்டு எகெயின் வந்து நாங்கள் இங்கேயே வந்துடுவோம் சன்செட் பார்க்குறக்காக. இதுக்கப்புறம் இன்னும் நிறைய வந்து இன்ஸ்பிரேஷன் பாயிண்ட், அதுக்கப்புறம் இன்னும் வேறு என்னென்ன பாயிண்ட் சார் நம்ம நோட் பண்ணோம், Bryce point அதெல்லாம் இருக்குது.
Bryce Canyon, Bryce point, point Paria view நம்ம
ஆஃப்டர் வந்துட்டு நம்ம அதெல்லாம் வந்து பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ட்ரையல் போயிடுவோம். மார்னிங் இப்போ டைம் என்ன? ஆல்மோஸ்ட் 11 o'clock.
11
இது வந்து 1.5 hours நினைக்கிறேன். 1.5 hours trail.
1 hour ஆகும் Trial.
So உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு.
ஓகே, ஷூர்.
நவாஜா ட்ரையல்னால் என்ன, என்ன மாதிரி கேனியானெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ம் ஓகே, போயிட்டுருக்காங்க.
போமா, நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. கார் பார்க் பண்ணிட்டு நம்மளும் அப்படியே வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். இப்படி தான் நம்ம இன்சைடில் நடந்து போகுமா?
இதான் வந்து ஆம்பி தியேட்டர்.
ஆம்பி தியேட்டர் அப்படிங்கிறது வந்து இப்போ எப்படி வந்து நம்ம தியேட்டர் வியூவில் வந்து நம்ம எப்படி வந்து மூவி பார்ப்போமோ, ஸோ அதை மாதிரி நம்ம வந்து எந்த சைடில் இருந்து பார்த்தாலும் வந்து தெரியும் இந்த வியூ. ஸோ இது அதுக்கா இதனோட நேம் தான் வந்து ஆம்பி தியேட்டர். இதில் இந்த ஆம்பி தியேட்டர் பார்க்குறதுக்கு வந்துட்டு நம்ம பிரைஸ் பாயிண்ட்லேருந்து பார்க்கலாம், இன்ஸ்பிரேஷன் பாயிண்ட்லேருந்து பார்க்கலாம், ஃபேரி லேண்ட், இந்த மாதிரி வந்து நிறையா வியூ பாயிண்ட்லேருந்து பார்க்குறது தான் வந்து ஆம்பி தியேட்டர் வியூ சொல்லி சொல்லுவாங்க. கரெக்டாக சார் நான் சொல்கிறது?
கரெக்ட்.
நான் அதை தான் பார்த்தேன்.
இது ஃபுல்லாக ஆம்பி தியேட்டர் தான். இது ஃபுல்லாக ஆம்பி தியேட்டர். நம்ம டிஃப்ரெண்ட் பாயிண்ட்லேருந்து இந்த ஆம்பி தியேட்டர் பார்ப்போம். ஸோ ஒவ்வொரு பாயிண்ட்லேருந்து பார்க்குறப்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு இது கிடைக்கும், ஒரு வியூ.
எஸ். இப்போ நம்ம நடந்து போகிறப்போ இது இன்சைடில் போகுமா இப்போது?
கண்டிப்பாக உள்ளே நடப்போம்.
ஸோ நம்ம இந்த ட்ரையல் வந்து நவாஜா ட்ரையல் போகல உள்ள ஃபுல்லாக அந்த ஃபாரஸ்ட்குள்ளெல்லாம் போகுமா?
கண்டிப்பாக. ஆமாம், ஃபாரஸ்ட் உள்ள போவோம்.
இந்த மாதிரி வந்து இறங்கி இறங்கி போகிற மாதிரி இருக்குமா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இப்போ நவாஜா லூப் வந்து ட்ரையல் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்டர் பண்ணிடலாமா?
ம்
சரி, உள்ள போவோம். சரி, நடந்து போகிறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போ, ஓகேவா? எப்படி போகுது பாரு.
போகிறோம்ல, ஸோ ஏறுறப்போ வந்து திருப்பி இதே வழியில தான் வருவோமா?
ஆமாம், இது ஒரு லூப் தான். இது இப்படி கீழே இறங்குவோம்.
அப்படின்னா மேலே ரொம்ப ஹைட்டாக ஏத்தத்தில் ஏறுற மாதிரி தானே இருக்கும்.
ஆமாம், ஸோ அப்படியே உள்ள டவுன் போயிட்டுக்குள்ளே வேலையை உள்ளே போயிட்டு டவுனுக்குள்ளே போயிட்டு திருப்பி அது லூப் மாதிரி போயிட்டு திருப்பி மேலே வருவோம்.
அப்போ நம்ம இறங்குறப்ப இறங்கிடுவோம், ஏறுறப்போ கஷ்டப்படுவோம்னு நினைக்கிறேன். கரெக்டாக அப்படியே தாஸ் நம்ம ஹைட்ல இருந்து கீழே வந்துட்டோம்ல.
கரெக்டாக. ஆமாம், நல்லா கோல்டு. கீழே இறங்க இறங்கு.
எனக்கு இப்போ கொஞ்சம் கோல்டு தெரியுது. பிரிட்ஜ் இன்னைக்கு நம்ம பார்க்குற வியூ பாயிண்ட்ல நவாஜா லூப் ட்ரைல் வழியாக வந்துட்டுருக்கோம். ஸோ இது ஒரு வியூ பாயிண்ட். ஆனால் இப்போ வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த பிரிட்ஜ் வந்து அன்ஸ்டேபிள் இல்லை அப்படிங்கிறனால க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இதுக்கு மேலே போக வேண்டாம்.
ஸோ அதான் ஃபஸ்ட்டு பிரிட்ஜு, அங்கே இருக்க செகண்ட் பிரிட்ஜ்.
ஜஸ்ட் யா ஆமாம், ஸோ இங்கே நின்று பார்த்துட்டு போயிடுவோம்.
கீழே ஒன்று இருக்கு பார்த்தியா, செகண்ட் பிரிட்ஜு, மேலே ஃபஸ்ட் பிரிட்ஜ்.
எஸ், அந்த இது மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா, ஏதோ ஒரு ட்ரீ மாதிரி இருக்குது. கரெக்டாக.
ரெண்டு ராக்கை வந்து இணைக்கிற மாதிரி ஒரு பாலமாக இருக்கும் அந்த பிரிட்ஜு. ரெண்டு ராக், இது ஒரு ராக்கு, இது ஒரு ராக்கு, அது ரெண்டு ராக்கும் ஜாயின் பண்ணுற மாதிரி இருப்பார்.
ஆமாம்,
இது ஒன்று, இது ஒரு பிரிட்ஜு, கீழே ஒரு பிரிட்ஜ் இருக்குது.
பிரிட்ஜ் இருக்கு.
ஒரு 2 செகண்ட் அவ்வளோதான்.
இதான் டூ பிரிட்ஜ் போகிறவே. சரண் வர்றப்ப நமக்கு இருக்குதுன்னு
நல்லா பீக்கில் ஏறணும்.
இறங்குறப்ப இறங்கிட்டோம். ஓகே, ஸ்னோ எப்போ ஒரு 2-3 டேஸ் பிஃபோர் இருந்திருக்குமா தெரியல. மேபி ரொம்ப நாளுக்கு முன்னாடி கூட இருந்திருக்கலாம். பட் இன்னும் வந்து கரையில் அங்கங்கே இருக்கு.
நவாஜோ லூப்லேருந்து கீழே இறங்கி வந்தோம் பார்த்தியா? இதுதான் எண்டு.
ஆமாம் சரண்.
நவாஜோ லூப் ட்ரையல் வந்து எண்டு. ஸோ இந்த இடத்துல இறங்கிட்டோம், கடைசியாக இறங்கிட்டோம். இறங்கிட்டு திருப்பி வந்து இந்த வழியில் மேலே ஏறிடுவோம்.
இங்கே ஓகே ஓகே. இங்கே வந்து வால் ஸ்ட்ரீட்டா? ஓகே. இப்போ நம்ம இறங்குன வழி இல்லாமல் இப்போ வந்து ஏற வழி வந்து டிஃப்ரெண்ட்டு, கரெக்டாக? ஏற வழி டிஃப்ரெண்ட்டு, ஆனால் நம்ம வந்த பாயிண்ட்டுக்கே வந்து மேலே போயிடுவோம்.
சன்செட் பாயிண்ட்டுக்கு போய் ரீச் ஆகிடுவோம்.
ஆமாம், sunset point. Okay, rock சரி, ஓகே, கிளம்புவோமா?
From there, the top sunset point.
Okay.
From there to you just getting down this way.
Okay.
And there is 2.2 bridges and all there it is. And we take a way from sunset and take here and go like this again. It's a loop.
Oh, where's those?
எது பெருசு? பீகா லூப் ட்ரெயிலா?
Peekaboo.
Okay okay.
Peekaboo உள்ள போயிட்டு இன்னும் டெப்த்தாக போயிடும் உள்ள. இன்னும் டவுனாக போயிடும் பீகாபூ.
ஓ ஓகே ஓகே.
அது ஃபுல்லாக க்ரீனரியில் வந்துடும். அந்த க்ரீன் பாயிண்ட்ல வந்துடும்.
ம், ஆமாம், நம்ம இது எல்லாமே வந்து ராக் வழியே வந்தோம். ஸோ அது ஃபுல்லாக வந்து க்ரீனரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஃபுல்லாக ட்ரீ. இதான் வால் ஸ்ட்ரீட்டா? வால் மாதிரியே இருக்கா?
அந்த வால்.
சரி, நம்ம இறங்கி வந்தது வந்து 2 பிரிட்ஜஸ் வழி, கரெக்டா? 2 பிரிட்ஜஸ் வேல இறங்கி வந்துட்டு இப்போ நம்ம வால் ஸ்ட்ரீட்டில் மேலே ஏறுறோம். ஆனால் நிறைய பேர் எப்படி வராங்க அப்படின்னா, அவங்க பார்க்கிங் லாட்லேருந்து வந்து வால் ஸ்ட்ரீட் வழியாக வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து 2 பிரிட்ஜஸில் வேல போயிட்டு நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, ஸ்மால் ஸ்மால் அந்த ராக்லாம் பார்த்தோம்ல, அந்த வேல ஏறுறாங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போ சரண். ரெஸ்ட்டா?
ஃபஸ்ட்டு மேலே ஏறணும் 1 ஹவர்.
அழகா சூப்பராக ஒரு ட்ரீ இருக்குது. ட்ரீ கிட்ட வந்து அழகாக உக்காந்துட்டியா? ஸோ மேலே ஏறணும்.
ஸோ இது வந்து நம்ம மேலேருந்து பார்த்த வியூ. ஸோ பட்
ஆமாம், இதான் வால், நவாஜா வால்.
நம்ம இப்போ இந்த பிளேஸ்க்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம என்ன இன்சைடில் இருக்கோம்.
ஆமாம், கரெக்ட்.
ஸோ ட்ரையல் மூலமாக வந்து இன்சைடில் இருக்கோம். நம்ம மேலேருந்து பார்த்த வியூ வந்து அதுதான்.
பார்க்குறோம்.
அங்கே ஹைட்ல இருந்து பார்த்தோமா, இப்போ எங்கே இருக்கோம், எப்படி இறங்கி வந்திருக்கோம் அவ்வளோ தூரத்துல இருந்து. சரண் சொல்லுவாங்கல்ல ஒரு பழமொழி, அந்த வழிக்கு இது பெஸ்ட்டு, இதுக்கு அது பெஸ்ட்டுன்னு. இப்போ நம்ம செலக்ட் பண்ணது வந்து எது பெஸ்ட்டு எது ஒஸ்ட்டு? அப்போ இப்போ எதில் ஏறணும்?
மனிதர் உணர்ந்து கொள்ள மனிதர் குணா
என்னது என்னது மனிதர் உணர்ந்து கொள்ள
மனித
போ. வா, பியூட்டிஃபுல், நல்லா இருக்கே, நல்லா தான் இருக்கு. ஆனால் நம்ம ரொம்ப ட்ரையல் மேலே இருந்து ஏறி வந்துட்டோம். ரெஸ்ட் எடுத்து தான் போகணும் போல். நாங்கள் நவாஜா லூப் ட்ரையல் வந்து முடிச்சிட்டோம். மேலே வந்து இப்போ பார்க்கிங் லாட் போகணும். ஸோ இது வந்து வால் ஸ்ட்ரீட் வழியாக மேலே ஏறணும். பட் இது ஒரு கேவ் மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தான், இறங்கி வந்தவங்க சொல்லிட்டு போகிறாங்க. பட் ஓகே, ஏன்னா நாங்கள் அந்த ஸ்ட்ரீட் நவாஜா லூப் எடுத்துட்டு வால் ஸ்ட்ரீட் எடுத்துட்டோம். நிறைய பேர் வந்து இதில் இறங்கி வந்து ஓகே வால் ஸ்ட்ரீட் வழியாக வந்து நவாஜா லூப் அந்த வழியாக பார்க்கிங் போகிறாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஏறணும். கேவ் மாதிரி போகுது இதில். ஓகே சார், நீங்கள் போகிறேன் எப்படி போகுதுன்னு ஒரு கேவ் மாதிரி இருக்குது, கேக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது.
கேவ் மாதிரி இருக்கு, கேவுக்குள்ள. ஓகே, கோல்டாக இருக்கு இந்த ஏரியா.
சூப்பராக இருக்கு.
ஆ, இந்த கேவ் வழியாக வந்துட்டு இருக்கோம் உள்ள.
ஆல்மோஸ்ட்
ஓகே, இன்னொரு 15 மினிட்ஸ் ஆகும் மேலே போகிறதுக்கு, டாப் போகிறதுக்கு. இந்த அங்கே மேலே போயிட்டு பாரு, அதான் பார்க்கிங்.
ஆமாம், ஸ்ட்ரைட்டாக இருக்குது ஸ்டெப்ஸ்.
ஆமாம், ஸ்டெப்ஸ் ரொம்ப டெஸ்ட் நேரமாக இருக்குது, ஸ்ட்ரெயிட்டாக இருக்கு பாரு.
எஸ், பார்த்து.
Okay.
நம்ம இந்த வேலை 2 பிரிட்ஜஸ் வழியாக தான் நம்ம இறங்கணும். ஸோ இந்த வழியாக ட்ரையல் போயிட்டு அதை அப்படியே லூப் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இந்த வேலை ஃபுல்லாக வந்து வால் ஸ்ட்ரீட் வழியவே ட்ரையல் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம இங்கே வந்து வால் ஸ்ட்ரீட் வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ ட்ரையல் வந்து கம்ப்ளீட்டட். இப்போ நம்ம பார்க்கிங் லாட்டுக்கு வந்து போகணும். இன்றைக்கி first day, sorry first place, third day first place trial வந்து முடிச்சாச்சு. Navajo loop trail successfully. Trail success.
Sunrise point pre sunrise point இது.
Okay, so rim trail தானே இல்லையா?
ஆமாம். ஸோ நம்ம வந்து குயின் ஸ்டைல் எடுக்கணும்.
ஓகே,
குயின் ஸ்டைல் எடுத்தால் நம்ம அந்த டவர் பிரிட்ஜ் பார்ப்போம்.
ஆமாம், குயின்ஸ் ட்ரையல் எடுத்து நம்ம வந்து டவர் பிரிட்ஜ். பட் இதுக்கு பேர் வந்து ரிம் ட்ரையல் தானே?
ஆமாம். ஆ, trim trial.
Okay, so இந்த வீட்டில் நான் ஸ்டார்ட் பண்ணுவோமா?
ம்,
10 minutes I hope. இது வந்து இன்னைக்கு செகண்ட் பிளேஸ் நவாஜா ட்ரையல் முடிச்சாச்சு. இப்போ வந்து அனதர் ஒன் மோர் ட்ரையல் வந்து நம்ம
ஓகே.
ட்ரையல் அங்கே போயிட்டு 2 பிரிட்ஜஸ் கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும் இல்லையா?
ம், ஆமாம்.
சன் வந்து டைரெக்டாக ஐலியே படுது.
ஓகே, போகலாமா?
ம், பிரைஸில் வந்து நம்ம வந்து செகண்ட் ட்ரையல் வந்து போக போகிறோம். இந்த ட்ரையலோட நேம் வந்து ஃபேரிலேண்ட் டவர் பிரிட்ஜ் ட்ரையல். இங்கேருந்து வந்து 10 மினிட்ஸ் ஆகும். அங்கே வந்து 2 டவர் வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க இந்த இதில். ஸோ அங்கே போய் பார்த்தா தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸ்டார்ட் பண்ணுவோம் மச்சான்.
ம்.
ஓகே, இந்த வேலை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஸோ இதுக்குள்ளே தான் போகணும். ரெண்டு டவர் மாதிரி இருக்குல்ல. ஸோ இன்னும் உள்ளே போய் பார்த்தோம்னா அங்கே ரெண்டு பிரிட்ஜ் மாதிரி தெரியும். அந்த டவரை கனெக்ட் பண்ணுற மாதிரி பிரிட்ஜ் மாதிரி இருக்கும் அங்கே.
எஸ்
அதான் டவர் பிரிட்ஜு. ஸோ இங்கேருந்து போகிறதுக்கே அங்கே 1.5 மணி நேரம் ஆகிடும். இந்த படியே இந்த மவுண்டனுக்கு வழியாக கீழே இறங்கி போகணும். அந்த இடத்துக்கு போகிறதுக்கு 2 ஹவர்ஸ் ஆகிடும்.
எஸ், நம்ம போயிட்டு
சரி, கொஞ்சம் பக்கத்தில் போய் எடுக்க முடியுமா பார்க்க தெரியும். பிரிட்ஜ் தெரியுமான்னு பார்ப்போம். இந்த வியூ வந்து பிரிட்ஜ் தெரியல, இன்னும் பக்கத்தில் போகணும். நானே ஃபுல்லாக ஜூம் பண்ணியிருக்கேன்.
ஆமாம் கரெக்ட்.
ஜூம் பண்ணுறதுனால அந்த அப்பயும் தெரியல அந்த பிரிட்ஜு.
இதை நம்ம இதை முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்து சன்செட் பாயிண்ட்டுக்கு வேற வரணும்.
ஆமாம், வரணும்.
ஸோ ஃபாஸ்ட்டாக ஆமாம் அங்கே எடுப்போம்.
ஸோ அதான் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஃபர்தராக போய் பார்ப்போம். அங்கேருந்து நல்லா பிரிட்ஜ் நல்லா தெரிஞ்சுச்சுன்னா நான் வந்து அது வந்து நம்ம வந்து வீடியோ போடுவோம்.
ஓகே ஓகே, கிளம்புவோமா?
ஓகே, யா, ஃபர்தராக மூவ் பண்ணலாமா?
Okay sure.
பீகாபூ ட்ரையல் போயிட்டு எப்போ வருவோம்?
அடுத்த மாதம் டேட் தான்,
அடுத்த மாதம்.
ஜனவரி மாதம் தான் வரும். பொங்கல் அன்னைக்கு வருவோம் மேலே.
Oh my God. இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி முடிச்சுட்டு பீகாபூ ட்ரையல் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 1.5 மாதத்துக்கு அப்புறம் தான் நம்ம வந்து திருப்பி வருமா? அதுதான் பீகாபூ ட்ரையலா? அங்கே மணல் மணலாக தெரியறது. அவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ஜாஸ்தி கரெக்டா? அப்பா
இதுதான் டவர் பிரிட்ஜ். இந்த இடத்துல பார்க்குற இடம் பேர் வந்து டவர் பிரிட்ஜ் ஹடூஸ். இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். இல்லை ஃபர்தராக உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இங்கே 2-3 டவர் மாதிரி இருக்குது. 2 டவர் இருக்குல்ல, 2 டவர் மாதிரி பிரிட்ஜ் மாதிரி இருக்கு பாரு.
ஆமாம்,
ஸோ இதான் டவர் பிரிட்ஜ் ஹடூஸ். 3 டவர் இருக்குது.
நல்லா வியூ தெரியுது இதில் இருந்து பார்த்தாலே.
எஸ், இதை வந்து ஆக்சஸ் பண்ணணும்னு பக்கத்தில் போகணும் அப்படின்னா சன்ரைஸ் ட்ரையல் எடுத்து தான் போகணும். ஃபேரிலேண்ட் ட்ரையல், சன்ரைஸ் பாயிண்ட்லேருந்து ஃபேரிலேண்ட் ட்ரையல் எடுத்து உள்ளே போகணும். கிட்டத்தட்ட 2.5 கிலோமீட்டர் பக்கத்தில் போய் பார்க்கணுன்னா.
நம்ம ஆல்ரெடி வேறு நிறைய ட்ரையல் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம்.
ஆமாம்,
ஸோ இங்கிருந்தே பார்க்குறோம் நம்ம வியூ வந்து. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து நம்ம காக்கா பார்க்குறோம்.
காக்கா தானே அது?
காக்கா தானே பயப்படாமல் உட்காந்துருக்கு.
பயப்படாமல் உட்காந்துருக்கு.
நம்ம பிரைஸ் நேஷ்னல் பார்க்கில்
ரொம்ப பெருசாக இருக்குது காக்காவா அது?
வியூ பாயிண்ட் பார்க்கறதுக்காக வந்தோம். காக்காவே தான் சரி, காக்காவே தான். ஐய், காக்கா மாதிரி தான் தெரியுது.
காக்கா தானே அது?
காக்கா தெரியல. ஆஹா, ஏதோ ஒரு பேர்ட் மாதிரி தெரியுதோ.
ஆமாம்.
ஏதோ பண்ணுது ஒரு ஹேக். So cute.
சரி, பண்ண போகலாமா?
ஆ, ஸோ இப்போ நம்ம ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு வந்து ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து வந்து நம்ம வியூ வந்து பார்க்க போகிறோம். ஆம்பிஃபயரோட தானே பார்க்க போகிறோம் வந்து.
ஆமாம், ஆம்பி ஃபயர் பிரைஸ் பாயிண்ட்லேருந்து.
ஏன்னா நம்ம ஆம்பிஃபயர் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ட்ரையல் போகணும் இல்லையா, நபோச்சோ ட்ரையல், அது ஃபுல்லாகவே வந்து ஆம்பிஃபயர் தான்.
யா யா ம் ஆமாம்,
நம்ம இங்கேருந்து வந்து அதனோட வியூ வந்து பார்க்க போகிறோம்.
கரெக்ட்.
ஒவ்வொரு பிளேஸ்ல இருந்தும் பார்க்குறக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இங்கேருந்து எப்படி
ஓகே, ஃபர்தராக மேலே போகணும்.
இன்ஸ்பிரேஷன்.
பாயிண்ட் அடுத்தது. பட் இதில் ரிம் ட்ரையில் போகலாம், அதுக்கு ரீச் பண்ணலாம்.
ஓ, பக்கத்தில் ஒரு ரிம் ட்ரையலில் போயிட்டு பார்க்குறதா?
ட்ரையல்லே போகலாம், பார்க்கலாம்.
ஸோ இதான் வந்து பிரைஸ் பாயிண்ட் வியூ. டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல?
ம்
ஸோ பிரைஸ் பாயிண்ட் வியூலேருந்து பார்த்தா இது ஏதோ ஒரு எனக்கு ஒரு பேலஸ் எப்படி கட்டி வச்சுருந்தா ஒரு இது அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குங்க.
ஆமாம்,
அப்புறம் ஒரு அந்த மாதிரி இருக்கு.
இது இன்னொரு பாயிண்ட்லேருந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதனோட பாயிண்ட் வந்து என்னென்னா இன்ஸ்பிரேஷன் பாயிண்ட். ஸோ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம், இங்கேருந்து வந்து எப்படி தெரியுது அப்படிங்கிறத வந்து உள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
இது வந்து அதே ஆம்பி தேட்டர் தான். இன்ஸ்பிரேஷன் பாயிண்ட்லேருந்து பார்த்துட்ருக்கோம்.
So inspiration point of view வந்து நம்ம பாயிண்ட் முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து கிளம்புவோம். நெக்ஸ்ட் வந்து சன்செட் வந்து பார்க்க போகிறோம்.
இதான் சன்செட் பாயிண்ட்டு. சன்செட் ஆக போகுது இன்னும் 5 நிமிஷத்தில்.
5 மினிட்ஸில் சன்செட் ஆக போகுது.
ஸோ சன்செட் ஆகிறப்ப இங்கே கலர்ஸ் மாறும்.
அப்போ நம்ம ஷோ பண்ணலாம் நல்லா கலர்ஸ் மாறப்போ.
ஓகே, சன்செட் டைம் 5:10. இப்போ சன்செட் பாயிண்ட் வந்து சன்செட் பார்த்துட்ருக்கோம். நான் 5:05, 5:10 சன்செட் முடிஞ்சிடும். பட்
5-6 ஆயிடுச்சு.
ஓரளவுக்கு வந்துருக்குங்க. Super sunset.
இன்னைக்கு வந்து நம்ம பிரைஸ் கேன்யன் நேஷனல் பார்க் முடிச்சுட்டு வந்து கிளம்பிட்டு இருக்கோம். லாஸ்ட்டாக வந்து நம்ம சன்செட்டும் வந்து பார்த்தாச்சு.
பார்த்தாச்சு.
ஸ்பெஷலாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம என்னென்ன பார்த்துருப்போம்னா, ஃபர்ஸ்ட் வந்து நவாஜா லூப் வந்து பார்த்துருப்போம். அடுத்து வந்து tower bridge trail second place பார்த்துருப்போம். ஆஃப்டர் வந்து பிரைஸ் பாயிண்ட் பார்த்துருப்போம். ஆஃப்டர் ஃபோர்த் ஒன் வந்து இன்ஸ்பிரேஷன் பாயிண்ட்.
இன்ஸ்பிரேஷன்
இந்த 4 பிளேஸும் முடிச்சுட்டு எகைன் நம்ம நவாஜா லூப்லேயே வந்துட்டு சன்செட்டும் வந்து பார்த்துட்டோம்.
பார்த்தோம்.
ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து நம்ம அரிசோனா ஸ்டேட் நாளைக்கு வந்து வேறு வீடியோ வேறு பிளேஸ்க்கு வந்து நாங்கள் போக போகிறோம். ஸோ என்னோடய வீடியோ வந்து செக் பண்ணுங்கள். இதில் வந்து எல்லா பிளேசஸும் வந்து நான் என்னென்ன பிளேஸ் போகணும் அப்படிங்கிறது நான் கொடுத்துருக்கேன். Thank you friends. Bye bye bye.
Bye bye.
They tell me that I'm never gonna make it. They want me to do something that could make sense. They hate when I keep dreaming I'll be famous. But I don't give a fuck, I'ma keep chasing. I got all this potential that's deep inside of me. But they hate when you're successful cause they try to be. They sit there being judgmental because you're trying things. And they just want you to settle and do the right thing. So get a good job, don't